ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு pleated maxi dress வந்து கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இந்த மேக்ஸி வந்து டாப் தனியாக பாட்டம் தனியாக கட் பண்ண போகிறோம். டோட்டல் ஹைட் வந்து 50 இன்ச்சு. இதில் டாப் போர்ஷனோட ஹைட்டு வந்து நான் 14 இன்ச்சுன்னு எடுத்திருக்கேன். இப்போ இந்த சாரியில் இது எப்படி வந்து மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. டோட்டல் ஹைட் எவ்வளவோ அதுலேருந்து வந்து நம்ம டாப்போட ஹைட்டை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோட டோட்டல் ஹைட் வந்து 50 இன்ச்சு. அதில் 14 இன்ச்சு வந்து நான் டாப்புக்காக எடுத்துக்குவேன். அந்த 14 இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டேன்னா ஸ்கர்ட் பார்ட்டுக்கு வந்து 36 இன்ச்சு. இதுக்கு நான் லைனிங் வந்து ஒரு 2.75 மீட்ரு வந்து எடுத்திருக்கேன். ஒரு 3.5 மீட்ரு இருந்தால் தாராளமாக போதும் உங்களுக்கு. இப்போ நம்ம லைனிங்கில் டாப் போர்ஷனை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து கிளாத்தை வந்து மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஹைட்டும் வித்தும் இருக்க மாதிரி மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. உங்களோட செஸ்ட் வித்தை 4ஆல் டிவைட் பண்ணிட்டு வர்ற ஆன்சர் கூட 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்துக்கிட்டு அதில் எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைஸோட செஸ்ட் வித்து வந்து 36 இன்ச்சு. அதை 4ஆல் வகுத்துட்டோம்னா 9 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது ரெண்டு ஃபோல்டிங் வந்து நம்ம சைடு, 4 ஓப்பன் வந்து நமக்கு ஆப்போசிட் சைடும் இருக்க மாதிரி நீங்கள் கிளாத்தை வந்து மடித்து போட்டுக்கோங்க. இதில் ஹைட்டு வந்து உங்களோட சாய்ஸ். உங்களுக்கு வந்து அந்த டாப் ஹைட்டு வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. தையலுக்கு மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குவோம். தையலுக்கு கீழே வந்து ஸ்கர்ட் பார்ட் வந்து ஜாயின் பண்ணுவோம், மேலே வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம். அதுக்கு மட்டும் நம்ம 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்குற மாதிரி இருக்கும். கீழே அந்த கிளாத் வந்து அன்ஈவனாக இருந்தால் அதை மார்க் பண்ணிடுங்க. நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். நான் ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக வந்து மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துடுறேன். இதுக்கு மேலே ஸ்கர்ட் பார்ட் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்காக நான் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் 3/4 இன்ச்சில் வந்து ஜாயின் பண்ணுவீங்கன்னா 3/4 இன்ச்சு போட்டுக்கோங்க. நான் 1/2 இன்ச்சு போதும், அதனால் நான் 1/2 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே அந்த டாப் போர்ஷனோட ஹைட் எவ்வளவோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க.
மேக்ஸிமம் வந்து 14 இன்ச்சு எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஹைட்டாக இருக்கீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ டாப்போட உயரம் வந்து 14 இன்ச்சு மார்க் பண்ணி லைன் போட்டதுக்கு மேலே வந்து நான் ஒரு அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணணும். ஷோல்டர் வந்து மார்க் பண்ணுறதுக்கு அப்பர் செஸ்ட்டு டிவைடட் பை 6 போட்டிங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அதை ஷோல்டர் வித்தாக வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு 6 இன்ச்சு வருது, அதை நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மார்க்கிங்கை நான் கீழேயும் ஆம்கோல் லைனுக்காக வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து நெக்கு வித்து வந்து மார்க் பண்ணணும். நெக்கு வித்து மார்க் பண்ணவும் ஒரு formula இருக்குது. செஸ்ட் வித்து டிவைடட் பை 12 போட்டிங்கன்னா 3 வருது எனக்கு. அந்த 3 இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன் நெக்கு வித்தா. அடுத்து நெக்கு ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து பேக் நெக் வந்து 4.5 இன்ச்சு, ஃப்ரண்ட் வந்து 5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மார்க்கிங்கில் வந்து நான் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். இதில் நெக்கு வந்து உங்களுக்கு என்ன ஷேப்போ நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கலாம். எனக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ரவுண்ட் நெக்கு. நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு ரவுண்டு போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்து ஆம்கோல் ஹைட்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோலோட ஹைட்டு வந்து 6 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். அதே 6 இன்ச்சு நான் அந்த சைடு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ அந்த லைன் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ இந்த 6 இன்ச்சு மார்க் பண்ணதில் எல் ஷேப் மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த லைனில் தான் நம்ம செஸ்ட் வித்து வந்து மார்க் பண்ணுவோம். 36 வகுத்தல் 4 போட்டோம்னா 9 இன்ச்சு வருது. ப்ளஸ் வந்து ஒரு 1/2 இன்ச் மட்டும் லூஸுக்கு சேர்த்துக்கிறேன். அது கூட 1.5 இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் லூஸாக போடுவீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இல்லை கரெக்ட் ஃபிட்டிங்காக போடுவீங்கன்னா 1/2 இன்ச்சே போதும். கீழே வேஸ்ட் வித்து வந்து 8 இன்ச்சு வருது. அது கூட வந்து டாட்டுக்காக 1 இன்ச்சு ப்ளஸ் வந்து தையலுக்காக 1.5 இன்ச்சு சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். வேஸ்ட் வித்து வந்து 32 இன்ச்சு, அதை 4ஆல் வகுத்துட்டோம்னா 8 இன்ச்சு. அது கூட எக்ஸ்ட்ரா வந்து டாட்டுக்காகவும் தையலுக்காகவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ வேஸ்ட் ரவுண்டில் வந்து சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இந்த டாட்டுக்காக 3.5 இன்ச்சு ஹைட்டும் அரை இன்ச்சு வித்தும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண எல்லா லைன்ஸும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆம்கோல் ஹைட்டில் வந்து மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோலோட ரவுண்டு வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணிவிட்டு ஆம்கோலோட வளைவு வந்து போட்டிருக்கேன். டோட்டல் ஆம்கோல் ரவுண்டு வந்து 15.5 இன்ச்சு. அதை ரெண்டால் வகுத்துட்டிங்கன்னா ஒரு சைடு வந்து 7.75 இன்ச்சு வரணும். அது வருதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக 7.75 இன்ச்சு வருது. எப்போதுமே ஆம்கோலோட வளைவு வந்து நீங்கள் போடும்போது 1க்கு 2 டைம் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட டோட்டல் ஆம்கோல் ரவுண்டு வந்து எவ்வளோன்னு எடுத்துக்கோங்க. அதை வந்து ரெண்டால் வகுத்துட்டிங்கன்னா அதுதான் வந்து வர்ற ஆன்சர் தான் ஒரு சைடோட ஆம்கோல் ரவுண்டு. இப்போ கீழேருந்து ஒரு 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நான் அப்படியே கர்வ் மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா வந்து கிளாத் வந்து ஃபைனலி ஜாயின் பண்ணும்போது ஒரு மாதிரி தொங்கிக்கிட்டு இழுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வளைவு கொடுத்து கட் பண்ணும்போது நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ ஒரு இன்ச்சுக்கு வளைவு கொடுத்து அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளவுதான் டாப் போர்ஷன் வந்து நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. அதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் நெக்கும் பேக் ஆம்கோலும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் ஷோல்டர் ஃபால் வந்து வருது அப்படின்னா வந்து ஒரு அரை இன்ச்சு இல்லை 3/4 இன்ச்சுக்கு வந்து ஷோல்டருக்கு வந்து ஸ்லோப்பு கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஷோல்டருக்கு ஸ்லோப் வந்து கொடுக்கல, உங்களுக்கு வேணும்னா ஒரு அரை இன்ச்சில் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ செஸ்ட்டு வித்து அந்த டாட்டு மார்க் பண்ண இடத்துல எல்லாம் நான் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கிறேன். டாட்டுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ விட்டுருந்தீங்களோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு பேக்குன்னு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட் சைடு வர்ற நெக்கும் ஃப்ரண்ட் ஆம்கோலும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆம்கோல் கிட்டையும் நெக்கு கிட்டையும் தான் நமக்கு வித்தியாசம் தெரியும். அதனால வந்து நீங்கள் கிளாத் மாறாமல் இருக்கிறதுக்காக கட் பண்ணி முடிச்சோன்னே ஃப்ரண்ட் அண்ட் பேக்குன்னு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோலுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கும் கம்மியாக வந்து நான் டெப்த்து கொடுத்து எடுத்திருக்கேன். அடுத்து ஸ்கர்ட் பார்ட்டுக்கு வந்து நம்ம லைனிங் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். டோட்டல் ஹைட்லேருந்து ஒரு 2 இன்ச்சு இல்லை 3 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் மைனஸ் பண்ணி லைனிங் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு ஸ்கர்ட் பார்ட்டோட ஹைட்டு வந்து 36. நான் அதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு மைனஸ் பண்ணி லைனிங்கோட ஹைட்டு வந்து 33ன்னு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கிளாத் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு 1 இன்ச்சு மட்டும் மைனஸ் பண்ணிக்கோங்க. 1 இல்லை 1.5 இன்ச்சு மட்டும் மைனஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு லைனிங்கும் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரு 3 இன்ச்சுக்கிட்ட வந்து மைனஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஹைட்டு கூட வந்து கீழே பாட்டம் பார்ட் வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு 1 இன்ச்சும், மேலே வந்து அந்த டாப் போர்ஷன் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சும் சேர்த்து எடுத்துக்கோங்க. கீழே பீக்கோ ஃபுட்டு வச்சு நீங்கள் ஸ்டிச் போடுறீங்க அப்படின்னா வந்து ஒரு அரை இன்ச்சே போதும். கரெக்டாக அந்த ஹைட்டுக்கு வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே லைன் போட்டு எடுத்துக்கிறேன். லைனிங் வந்து உங்ககிட்ட கிளாத் நிறையா இருந்தால் ஹாஃப் சர்க்கிள்லையும் கட் பண்ணலாம். எனக்கு வந்து கம்மியாக இருக்கிறதுனால நான் டாப்போட போர்ஷன் அளவுக்கே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததில் ஏதாவது ஒரு டாப் போர்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1 இன்ச்சு மட்டும் நம்ம டாட்டுக்காக மார்க் பண்ணியிருந்ததை மைனஸ் பண்ணிடுங்க. அந்த 1 இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அதோட வித்து எவ்வளவோ அந்த வித்தை வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹாஃப் சர்க்கிளில் மார்க் பண்ணும்போது வந்து நமக்கு கிளாத் வித்து வந்து அதிகமாக இருக்கும். அதனால் கால் வந்து தட்டாது. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து கால் வந்து இடிக்கும். பட் நம்மக்கிட்ட வந்து கிளாத் கம்மியாக இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டாப்போட வித்து வந்து மார்க் பண்ணதை கீழே வரைக்கும் நான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன்.
கீழே கொஞ்சம் அகலமாக இருக்க மாதிரியும் மேலே வந்து டாப்போட வித்துக்கு தகுந்த மாதிரியும் நான் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த டாப் போர்ஷனை வந்து மெயின் மெட்டீரியல் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சாரியோட உள் சைடு வந்து லைனிங்கை வச்சுட்டு அப்படியே ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விட்டுட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சாரியில் வந்து ரெண்டு சைடு பார்டர் வந்துச்சு. நான் ஒரு சைடு மட்டும் போதுன்ட்டு நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன் ஒரு சைடு உள்ள பார்டரை. அடுத்து நம்ம ஸ்கர்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கர்ட் பார்ட்டோட வித்து வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்காக லைனிங் பீஸை வந்து எடுத்துக்கோங்க. அதை ஒரு சைடு லைனிங்கை வந்து எடுத்துக்கிட்டு ரெண்டு சைடும் ஒரு 1 இன்ச்சு 1 இன்ச்சு வந்து அந்த தையலோட அளவை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதோட வித்து எவ்வளோ இருக்கோ அந்த வித்தை எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு சைடும் வந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து விட்டுட்டேன். இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 18 இன்ச் இருக்குது. ஸோ இந்த 18 இன்ச்சில் வந்து நீங்கள் எத்தனை மடங்கு வந்து ஃபேப்ரிக் கொடுக்க போகிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து 4 மடங்கு வந்து ஃபேப்ரிக் கொடுக்க போகிறேன். ஸோ 18 × 4 வந்து 72 வருது. ஒரு சைடோட அளவு வந்து 72ன்னு நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த 18ல் வந்து நீங்கள் எத்தனை ப்ளீட்ஸ் வந்து வேணும், எத்தனை இன்ச்சுக்கு கொடுக்க போகிறீங்கன்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒரு ப்ளீட்ஸும் வந்து 2.5 இன்ச்சு வந்து கொடுக்க போகிறேன். ஸோ 18 டிவைடட் பை 2.5 போட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை ஃப்ளீட் வருதுன்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. எனக்கு 7 ஃப்ளீட் வருது. ஸோ ஒரு சைடு வந்து 7 ஃப்ளீட்ஸ் வரும், இன்னொரு சைடு வந்து 7 ஃப்ளீட்ஸ் வரும். நான் கிளாத்து வந்து saree cloth, அதனால் அதிகமாக இருக்கிறதுனால 4 மடங்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3 மடங்கு கூட கொடுத்துக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் வந்து 3 மடங்குக்கு மேலே வந்து எடுத்துக்கோங்க. 3 இல்லை 3 மடங்குக்கு மேலே வந்து எடுத்துக்கோங்க. ஸோ saree கிளாத்தில் வந்து நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன் 72 இன்ச்சை. சாரியில் கட் பண்ணும்போது உங்களோட ஹைட்டு வந்து கரெக்டாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஹைட்டும் வித்து இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. கீழே எனக்கு பார்ட்ரு வருது, அதனால தையலுக்காக நான் சேர்க்கலை. மேலே மட்டும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
எனக்கு டேபிளில் வச்சு கட் பண்ண முடியல, அதனால் நான் கீழே வச்சு ரெண்டு சைடு கிளாத்துமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஸ்கர்ட்டு, டாப்பு, லைனிங்கு எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. ஸ்லீவ் மட்டும் நான் இதில் கட் பண்ணலை. ஸ்லீவ் வேணும்னா கேளுங்க, நான் தனியாக வந்து ஒரு வீடியோ போடுறேன். ஆல்ரெடி வந்து ஸ்லீவ் கட்டிங் வந்து நிறையா வீடியோஸ் வந்து நான் போட்டதுனால இதில் ஸ்லீவ் கட்டிங் வந்து நான் காட்டலை. இதோட ஒரு சைடோட பார்டர் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை நம்ம நெக்குக்கோ இல்லை வேறு எதுக்காவது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.